அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. Friday அன்னைக்கும் சாட்டர்டே சண்டே ஒரு டூ த்ரீ டேஸ் சேர்த்து வந்து ஒரு வீடியோ தான் நான் வந்து சேர்த்து வந்து போட்டிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே கடவள்ளி அப்படிங்கிறதுனால சிதம்பரம் கீழத்தெரு மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் எடுத்த வீடியோஸ் தான் இது. பால் குடம் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஈவினிங்கில் தான் எப்போவுமே நாங்கள் வந்து போவோம், ஏன்னா ஒர்க்கிங் டேவாக இருக்கும். இன்றைக்கி லீவாக இருந்ததுனால சரி காலையில் போகலாம், ஒரு பதினோரு மணிக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா அப்பயுமே சரியான கூட்டம். அம்மாவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க கோயிலுக்கு. அப்புறம் நல்லா அவங்க மாவிளக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சமைச்செல்லாம் வச்சுட்டு வர டைமில் ரொம்ப அவங்க கொட முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவங்க வரல. ஒரு மாதிரி பிபி ரைஸ் ஆகிட்டு மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப வேலை செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. சரின்ட்டு நான் வர முடியலன்னாங்களா, அதனால் நான் சரி போகலான்ட்டு வந்துட்டேன். நம்ம கிளம்பிட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. நான் ஒரு த்ரீ மந்த்தாக கால் வந்து முடியல. அதனால் அவங்க வந்து கால் வாங்கி வைக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. சரி நான் போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன்ட்டு நான் போயிட்டு கால் வாங்கி வச்சுட்டு அப்புறம் நேராக வீட்டுக்கு போயிட்டேன். அவங்கள பார்த்துட்டு வரலான்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அப்பாவே உடனே ரொம்ப மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு நான் போகிறப்ப வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டிலையே பார்த்துட்டு பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டில் வந்து தனியாக இருந்தாங்க. அதனால் நான் வந்துட்டேன், பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படி தான் வந்து கடவள்ளி வந்து போணுச்சு. கோயிலுக்கு போயிட்டு வீட்லேயும் வந்து மாவிளக்கு போட்டு கடவள்ளிக்கு எப்போவுமே நாங்கள் ரெகுலராக போகிறது தான். நெக்ஸ்ட் டே வந்து கோகுலாஷ்டமி இல்லையா, அன்றைக்கி காலையில் எடுத்தது. எனக்கு கொஞ்சம் வந்து ஷோல்டரும் கழுத்தும் சேர்ந்த மாதிரி ஒரு பெயின், என்னன்னே தெரியல. அடிக்கடி எனக்கு அந்த மாதிரி வரும். அதனால் என்னால் குனிஞ்சே எந்த வேலையும் செய்ய முடியல. பாப்பா தான் லீவாக இருக்கிறதுனால வாசல் தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டாங்க. கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனால கிருஷ்ணருக்கு பிடிச்ச லட்டு கோலம் போடுறோமான்னு சொல்லி போட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு கோலம் இருக்குது, நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அதை ஞாபகம் வச்சு போட்டாங்க. இதே மாதிரி வந்து முக்கியமாக போடுறது லட்டு கோலம், அப்புறம் இதிலே வந்து அகல் விளக்கு கோலம், அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கோலம் சொல்லி கொடுத்துருக்கேன், அது ஞாபகம் வச்சுருந்து போட்டாங்க. என்னால் சுத்தமாக கீழே குனிய முடியலங்க, அவ்வளோ ஒரு பெயின். கழுத்து ஒரு பக்கமாக ப படுத்திருந்தாலோ இல்லை ஹெவியாக நான் வந்து ஏதாவது வேலை அழுத்தி தேய்ச்ச மாதிரியோ இல்லை வந்து ஒட்டடை அடிக்கிறது அந்த மாதிரி ஹெவியாக வந்து பாத்ரூம்லாம் நல்லா அழுத்தி தேய்ச்சி க்ளீன் பண்ணுறேன்னா அந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது ஷோல்டர் பெயின் இந்த மாதிரி வரும்னு டாக்டர் சொன்னாங்க. அடுத்தது வந்து தோ அந்த தோள்பட்டை எலும்பு வந்து தேய்மானம் இருந்தாலுமே அந்த மாதிரி பெயின் வரும்ன்ட்டு சொல்லுவாங்க. அடிக்கடி அங்கங்கே பெயின் அப்படி வந்துட்டு தான் இருக்கும் எனக்கு. இப்போ ரொம்ப அதிகமாக இருந்ததுனால என்னால் செய்ய முடியல. பாப்பா தான் கோலம்லாம் போட்டாங்க. அப்புறம் ராதை மேக்கப் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனா வந்து ஒரு இது ஸ்கூலில் வந்து ராதை டான்ஸ் பண்ணாங்க போன வருஷம். அந்த ட்ரெஸ் அப்படியே அதுலேருந்து போடவே இல்லை. அந்த டான்ஸுக்கு ஒரு நாள் போட்டதோட சரி போடவே இல்லை.
கோகுலாஷ்டமி அன்னைக்கு குழந்தைங்களுக்கு லீவாக, அதனால் அப்படியே ராதை மேக்கப் அப்படியே கோகுலாஷ்டமி செலிப்ரேஷனோட நல்லபடியாக வந்து முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டே சண்டே ரோஸ் செடி வாங்கியிருந்தோம். அது மொக்கா இருந்துச்சு. அழகாக வந்து காலையில் பார்த்திங்கன்னா நல்லா பூத்துருந்துச்சு. ரெண்டு கலர், ஒன்று லைட்டு ஒன்று டார்க்கு. அது வந்து இன்னும் மாற்றி வைக்கலை, வேறு தொட்டியில் வந்து மாற்றி வைக்கணும். நிறைய செம்மண் தேவைப்படுது, அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா செம்மண்ணில் வச்சாதான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி மணல் அந்த சாதாரண மண்ணுக்கு ரோஸ் செடி வந்து நல்லா வராது. அதனால் அப்படியே வச்சுருந்தேன். சண்டே காலையில் பாப்பா கோ போட்ட கோலம் அது. இது வந்து சின்ன பாப்பா போட்ட கோலம். ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச பூ இது போட்டு மேலே வந்து ஏதோ போட்டு வச்சுருக்குறாங்க. நான் போட நான் கோடு போடுவோம்ல அதே மாதிரி. அப்புறம் டிஃபன் பார்த்திங்கன்னா தோசை, அதுவுமே பாப்பா தான், சின்ன பாப்பா தான், நானே செய்வேன்னு சொல்லிட்டு. இப்போ ராதை கெட்டப்காக அவங்க வந்து கோன்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுதான் எனக்கு டார்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு மட்டும் எப்படிம்மா டார்க்காக இருக்குது, எனக்கு மட்டும் இல்லைன்னு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்காது வச்சு உடனே நான் கழுவணும் கழுவணும்னு கழுவிடும். நான் ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும் கோன் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கூட தேவையில்ல, லைட்டாக அது காஞ்சாவே போதும், கழுவுனா நமக்கு நல்லாயிடும். ஆனால் அவ்வளோ பொறுமை கூட பாப்பாவுக்கு இருக்காது. போட்டதுமே உடனே கழுவிடும். போடணும் போடணும் நம்மளை போட்டு நச்சரிக்கும். ஆனால் போட்டு இப்படி நம்ம முடித்து எந்திரிக்க மாட்டோம், அதுக்குள்ளேயே க அது நான் போய் வாஷ் பண்ணட்டா நான் போய் வாஷ் பண்ணட்டான்னு கேட்டுகிட்டே இருக்கும். அதனால் டார்க்காக இல்லைன்னு இப்போ வருத்தப்படுறாங்க. என் கையை பார்த்துட்டு கொஞ்சம் காய வச்சா தானே அது டார்க்காகவே ஆகும். அதனால் அப்புறம் பாப்பா வந்து எனக்கு தோசை ஊற்றுனதால கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப முடியல. அப்போ ஹெல்ப் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சது. காலையிலே வந்து பாத்திரம் வேறு இருந்துச்சு, பொறுமையாக நான் வந்து அதை கழுவிடுவேன். பாப்பா வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தா, பக்கத்துலேயே நான் அப்படியே நைட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை கழுவிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு பசிக்கும், அதனால் வந்து கொஞ்சம் சண்டேனா கொஞ்சம் ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் எந்திரிப்பாங்க, உடனே பசிச்சிரும். பால் டீ காஃபி அதெல்லாம் எதுவுமே குடிக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போகிறப்பவுமே அப்படித்தான்.
எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பிட்டு ஸ்கூலுக்கு டேரெக்டாக டிஃபன் தான், எந்த ஒரு இதுவும் சாப்பிட மாட்டாங்க. ஜூஸ் ஏதாவதுன்னா ஸ்கூலுக்கு நான் வந்து கொடுத்து விடுவேன். அதுதான் எப்போவாவது பிஸ்கெட் இருந்துச்சுன்னு சொன்னால் விரும்பி ஒன்று ரெண்டு பிஸ்கெட் தொட்டு சாப்பிட ஆசைப்படுவாங்க டீ காஃபியில். மற்றபடி எதுவும் இல்லை. அப்புறம் பசிச்சிரும் அப்படிங்கிறதுனால ஊற்ற சொன்னால் ஊற்றுனாங்க. சட்னி மட்டும் நான் அரைச்சி கொடுத்துட்டேன். கொஞ்சம் தேங்காய் இருந்துச்சு, தேங்காய் சட்னி நான் அரைச்சி கொடுத்துட்டேன். டிஃபன் முடிஞ்சதுக்கப்புறமா லஞ்சு வாவல் மீன் வந்து வந்துருந்துச்சு. அந்த அக்காவே எனக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. சரி சமைச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த ஒரு சண்டே ஒரு நாள் தான். அப்புறம் அவங்களுக்கு எதுவுமே நம்ம செஞ்சு கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது, நமக்கு முடியலன்னாலும் ஒரு நாள் தான் அவங்க வீட்டில் இருந்து கொஞ்சம் சூடாக சாப்பிடுவாங்க. மற்ற நாள் எல்லாம் டிஃபன் பாக்ஸில் தான் நம்ம அடைச்சி கொடுக்குறோம். வெரைட்டி அந்த மாதிரி நான்வெஜ்லாம் ஸ்கூலுக்கு வந்து எக்கு கூட அலோடு கிடையாது. அதனால் வந்து நான் எக் ரைஸு கொஞ்சம் ஆம்லேட் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அவிச்சதெல்லாம் ஸ்மெல் வரும்னு எடுத்துகிட்டு வர வேணான்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் நம்ம மீன் வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வாங்கியிருந்தேன். அதை வந்து மீன் குழம்பு ஒரு பக்கம் தாளித்து விட்டுருந்தேன், கொதிச்சிட்டு இருந்துச்சு. வறுத்த மீன் தான் கொஞ்சம் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் பீஸ் வந்து வால் மட்டும் வறுக்கிறதுக்காக வச்சுருக்கேன், வறுத்து கொடுத்துருவேன். தலையை போட்டு குழம்பு வந்து வச்சிருவேன். ஷீலா மீன் ஒரு ரெண்டு மீன் இருக்குது, அதை போட்டு குழம்பு வச்சிருவேன், சரியாயிடும். ரசம் கொஞ்சம் வச்சிடணும் கண்டிப்பாக. எப்போவுமே நான்வெஜ்னால் ரசம் பசங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து அது பழகும், அவங்களுக்கு ரெகுலராக எடுத்துக்கிறதுக்கு. ஏன்னா சாப்பிட்டு நல்லது, நான்வெஜ் சாப்பிட்டு ரசம் சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. அதனால் அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு வேலையாக நம்ம முடிச்சிடலாம். முடிச்சுட்டு மற்ற வேலைகள் இருக்குது. துணியெல்லாம் மிஷினில் போட்டிருக்கேன், காய வைக்கணும், அந்த வேலைகள்லாம் இருக்குது. வீடு கொஞ்சம் கொஞ்சம் பசங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கூட்டினாங்க. வெளியிலலாம் நிறைய இலை விழுந்திருக்கும், அதையும் கூட்டணும் இல்லையா, அதையும் கொஞ்சம் கூட்டினாங்க. அவங்களும் வந்து கொஞ்சம் நேரம் டிவி பார்க்காம இந்த வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து டிவி பார்க்கலாமான்னு சொன்னேன். அதனால் அவங்களால என்ன வேலை முடியுமோ பார்த்துட்டு இருந்தாங்க. குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சி. ரொம்பலாம் டைம் ஆகலை, டுவெல் தேர்ட்டி தான் இருக்கும். அப்புறம் ஒரு ஒன் ஓ கிளாக்லாம் பசிக்குதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நான் வந்து சீக்கிரமாக வந்து செஞ்சுட்டேன் இன்றைக்கி. அதனால் சாப்பிட்ருவாங்க. குழம்பும் ரெடி ஆகிடுச்சு, ரசமும் நான் வந்து வச்சுட்டேன். அப்புறம் சாதமும் வடித்து வச்சுட்டேன். சாதம் வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு, அதுவும் நான் வந்து வடித்து வச்சுட்டேன். அப்புறம் மீன் வறுத்ததும் தனியாக வந்து பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு சமைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் நம்ம எடுத்து ச பார்த்தோமோ அதையும் நான் அப்படியே வாஷ் பண்ணி வச்சுட்டேன், கையோடய கழுவி வச்சுட்டேன். இப்படி தான் எங்களுக்கு லீவ் டேஸ் வந்து போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.